இன்றைக்கி யாரை பார்த்தாலும் குடும்பத்தில் பிதுர் சாபம் இருக்குது, பிதுர் தோஷம் இருக்குது அப்படின்னு ஜோசியர் சொல்லியிருக்கா, இதுக்கு வந்து பரிகாரம் என்ன பண்ணுறது அப்படிலாம் நிறைய பேர் எத்த தின்னா பித்தந்தளியும் சொல்லி அலைஞ்சுட்டு இருக்கான். நல்லா புரிஞ்சுக்கோங்கோ. அதாவது நம்மளாக இருந்தாலும் சரி, நம்முடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, செய்த பாவங்களுக்குரிய பலன்களை எல்லாரும் அனுபவிச்சே ஆகணும். அதாவது முன்னோர்கள் செய்த பாவம் 3 தலைமுறைக்கு வரும், பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளுக்கு போகும். அதனால் இந்த பாவங்களை வந்து நம்ம குறைக்காத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே இருக்கணும். இதில் பாவங்கள்லேயே பெரிய பாவங்களை பண்ணியாச்சுன்னு சொன்னால் பஞ்சமா பாதகங்கள். அதே மாதிரி பெரிய பாவம் பண்ணுறவாளுக்கு துணை போனாலும் கூட அவளுக்கு கூட அந்த பாவம் அவளுக்கு வரும், அந்த பாதிக்கும். இப்போ ஒருத்தன் வந்து லஞ்சம் வாங்குறான், இல்லை லஞ்சம் வாங்குறவனுக்கு துணை போகிறோம் நம்ம அப்படின்னு சொன்னால், நான் லஞ்சம் வாங்காட்டாலும் லஞ்சம் வாங்குறவனுக்கு துணை போனால் கூட அந்த பாவம் எனக்கு வரும். அந்த பாவமும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய குழந்தைகளையும் பாதிக்கும். அப்போ தர்மார்த்த காமிய மோட்சம்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. தர்மப்படி பொருளை சம்பாதிக்கணும், அந்த பொருளை கொண்டு நம்முடைய நியாயமான ஆசைகளை தர்மத்தினுடைய அடையணும். இது இல்லாமல் அடுத்த வாழை ஏமாற்றியோ பொய் சொல்லியோ திருடியோ அல்லது ஊழல் பண்ணியோ இந்த மாதிரி சம்பாதிச்சா அது நம்ம மட்டும் இல்லாமல் குழந்தைகளையும் 3 தலைமுறையும் பாதிக்கும். சரி, இதை பிறகு பண்ணிட்டேன் தெரியாமல் இன்றைக்கி குழந்தைகள்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறது, நான் எப்படி காப்பாற்றுறதுன்னு சொன்னால் அவளுக்கு பிராயச்சித்தமாக தான் இந்த அமாவாசை பொழுதில், அதுவும் இந்த தை அமாவாசை பொழுதில் இரவில் வந்து அந்த நம்முடைய வம்சத்தை காப்பாற்றுவதற்கு நாம் செய்த முன்னோர் பாவமும் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவத்தை தீர்க்கும் முகமாக இந்த தை அமாவாசை இரவில் கலியுகத்தில் அதர்வண பத்ராள் என்று போற்றக்கூடிய அந்த பிரத்யங்கராவுக்கும் சனீஸ்வரருடைய, ஏன்னா கர்மாதிபதி தான் சனி, நாம் செய்யக்கூடிய கடமையில் வந்து பாவம் இருந்ததுன்னா அதுக்கு தண்டனையை சனி கொடுப்பார். அந்த சனியுடைய குருவான பைரவருக்கு, அஷ்ட பைரவருக்கும், அது மட்டும் இல்லாமல் அகோரமூர்த்திக்கும் நம்ம தை மாத இரவில் நம்முடைய அருளும் சமய அறக்கட்டளை சார்பாக பெரிய யாகத்தை வச்சுருக்கிறோம். இந்த வருடம் தை மாதம் அமாவாசை என்று, அதாவது 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று இரவு பொழுதில். எனவே இந்த யாகத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாளோ அவருடைய குடும்பத்தினுடைய கோத்திரம், பேர், நட்சத்திரம், ராசி முதலியவற்றை உடனடியாக அனுப்பி அதற்குரிய நன்கொடையும் எங்களை அறக்கட்டளைக்கு செலுத்தி இந்த யாகத்தில் அவருடைய சங்கல்பம் செய்து அவருடைய பூஜை பலன்கள் பிரசாதங்களை அனுப்பி வைக்கும் பொழுது, அதை அவர்கள் சுவீகரித்துக் கொள்ளும் பொழுது எல்லா விதமான பாவங்களுக்கும் பிராயச்சித்தமாக அமையும். அதனால் உடனடியாக அறக்கட்டளையை இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுகிறேன்.